நேற்றைய தினம் இந்த ஊடகங்களிலே அதிகமாக நேற்றைய தினம் ஊடகங்களிலே அதிகமாக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், வாழைச்சேனை மற்றும் செங்கலடி தவிசாளர்கள் மாவட்ட கூட்டத்துக்கு டிராக்டர்லே வந்து சம்பந்தமாக சுனில் ஹந்துன்ஹெத்தி கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது பொய்யான கருத்துகள் என்று சொல்லி, அதாவது அந்த தமிழரசு கட்சியுடைய தவிசாளர்கள் டிராக்டர்லே வந்தது அனாவசியமான ஒரு விடயம், ஒரு குழப்பமும் இல்லாத விஷயத்தை ஒரு ஊடகத்துக்காக ஒரு குழப்பம் ஏற்படுத்துறதுக்கு செய்ததாக சுனில் ஹந்துன்ஹெத்தி அவர்கள் சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பொறுப்பான கேபினட் அமைச்சர் அவர்களும் அவருடைய ஒரு காணொலி வந்தது. ஜனாதிபதி அவர்கள் சகல வாகனங்களையும் வசதிகளையும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க சொன்னதாக ஒரு செய்தி. இப்போ அது தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் பொய் சொல்றதாக சுனில் ஹந்துன்ஹெத்தி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த வகையிலே தான் இந்த ஆதாரங்களுடன் இந்த ஊடக சந்திப்பை நடத்துகின்றேன். இந்த கடிதத்தில் இருக்கின்றது, இது உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலகம் மட்டக்களப்பு. இந்த கடிதத்தினுடைய திகதி 26/5/2025 ஆண்டு. இதிலே இருக்கின்றது, பிரதம செயலாளர் கிழக்கு மாகாணம் அவர்களின் EP/01/C/VH.auction/district25 ஆன இலக்கத்துடைய 2025-5-19 திகதிய மேற்படி விடயம் தொடர்பாக கடிதம் சார்பாக, அதாவது இந்த பிரதம செயலாளருடைய கடிதத்துக்கு அமைவாக 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 19ஆம் தேதி பிரதம செயலாளர் அனுப்பின கடிதத்தின் அடிப்படையிலே இந்த கடிதங்கள் ஏறாவூர் பிரதேச சபை, ஏறாவூர் பற்று பிரதேச சபை, வாழைச்சேனை பிரதேச சபை, அதோடு சேர்த்து மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை, ஆரையம்பதி பிரதேச சபை, இந்த பிரதேச சபைகளுக்கு இந்த கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கடிதத்திலே குறிப்பிட்ட விடயம் என்னன்னு சொன்னால், இந்த பிரதேச சபைகளுக்கு சொந்தமான இது தொடர்ச்சியாக இந்த காணி கடிதங்களுக்கு, அதனைத் தொடர்ந்து 5ஆம் மாதம் 30ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கு. வாகனத்தை எடுத்து அதுக்கான மதிப்பீடு செய்து அதை ஆக்ஷன் ஏலத்திலே விடுவதற்கான ஒரு கடிதம். அதனைத் தொடர்ந்து இந்த கடிதம் வந்து 6ஆம் மாதம் 3ஆம் தேதி அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதுவும் இந்த இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த வாகனங்கள் சம்பந்தப்பட்டது. அதோடு சேர்த்து இந்த 21ஆம் தேதி 5ஆம் மாதம் கோரளைப்பட்டு பிரதேச சபையிலிருந்து இந்த வாகனத்தை ஒப்படைக்கிறதாக சொல்லி அனுப்பப்பட்ட கடிதம். அப்ப இப்படியான தொடர்ச்சியாக பிரதம செயலாளர், கிழக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் மற்றும் அந்த அரசாங்கத்தினுடைய திணைக்களத்தினுடைய தலைவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி வென்ற பிரதேச சபைகளிலே இருக்கும் வாகனங்களை, தவிசாளருக்குரிய வாகனத்தை மீள எடுக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை கிழக்கு மாகாணத்திலே மாத்திரம்தான் இது நடந்தது. வேறு எந்த மாகாணத்திலையும் நடக்கவில்லை. கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக தமிழ் பிரதேச அதிலே மட்டக்களப்பிலே வந்து தேசிய மக்கள் சக்தி எந்த பிரதேச சபையிலையும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாமல் போனது. அப்ப ஜனாதிபதி அவர்களும் தன்னுடைய தேர்தல் பரப்புரை கடந்து நடந்த நேரத்தை சொல்லியிருந்தார், NPP இல்லாத பிரதேச சபைகளுக்கு நாங்கள் வளங்களை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே இந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டது பிரதேச சபைக்கு சொந்தமான அந்த தவிசாளர்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த வாகனங்களை எடுக்கிறது. இது சம்பந்தமாக விரிவாக நாங்கள் ஆராய வேண்டும். ஏனென்றால் இந்த வாகனங்கள் என்றது நான் நேற்று செய்தியிலே பார்த்திருந்தேன். ஒரு சிலர் சொல்லியிருந்தார்கள், தவிசாளர் தன்னுடைய மோட்டார் பைக்கிலே சென்று தன்னுடைய கடமை புரிந்து வரலாம் தான் என்று. நிச்சயமாக தவிசாளருக்கு வீட்டிலே இருந்து பிரதேச சபைக்கு போறதுக்கு வாகனம் அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஏறாவூர் பற்று என்று சொல்லப்படுற பிரதேச சபை வந்து சுமார் 650 சதுர கிலோமீட்டரை உட்படுத்திய ஒரு பிரதேச சபை. அதிலே சில நேரங்களிலே வந்து ஈரலக்குளமாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்களுடைய பங்குடாவளியாக இருக்கட்டும், பெரிய புல்லுமலையாக இருக்கட்டும், இல்லாட்டி எல்லா கிராமங்களிலே இரவு 11 மணி அளவிலே ஒரு யானை அடித்து ஒருவருக்கு பிரச்சனையாக இருக்கின்றது, தவிசாளரை உடனடியாக வருமாறு கேட்டால் உண்மையிலே எங்களுடைய மாவட்டத்திலே வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இருக்கிறது ஒரு வாகனம், அதுவும் கூடுதலான நேரம் பழுதடைந்த நிலையில் இருக்கின்றது. அந்த வைல்ட் லைஃப் அதிகாரிகளை ஏற்றிட்டு இரவு 11 மணிக்கு அந்த இடத்துக்கு போக வேணும் என்று சொல்லி பொதுமக்கள் ஒரு அழைப்பை தந்தால் எங்களுடைய தவிசாளர் தனியே மோட்டார் பைக்லேயே அங்கே போற போயிட்டு வாருன்னா செய்யலாம். ஆனால் ஏனைய அரசு ஊழியர்களையும் கொண்டு போனா இவ்வாறு செய்வது? அதே நேரத்திலே சில நேரங்களிலே இந்த சில ஒரு பிரச்சனை தொடர்பாக பிரதேச சபைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பிரதேச பிரச்சனை தொடர்பாக ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், அதில் இருக்கிற டெக்னிக்கல் ஆஃபீஸராக இருக்கட்டும், சில பெண் ஊழியர்கள் இருக்கிறார்கள், இவர்களையும் அழைத்து சென்று ஒரு பிரச்சனையை பார்க்கறதுக்கு போவதா இருந்தால் தவிசாளர் அவருடைய மோட்டார் பைக்கிலே போகலாம். இந்த ஊழியர்களை நாங்கள் ஒரு அரசாங்க ஊழியருக்கு வந்து DO ஆக இருக்கட்டும், அபிவிருத்தி உத்தியோகத்தர் DO இருக்கட்டும், அவங்க வீட்டில இருந்து பிரதேச சபைக்கு போறதுக்கு அவங்களோட வாகனத்திலே போகலாம். பிரதேச சபைக்கு உட்பட்ட வாகன வேலைகள் சில நேரம் 9 கிலோமீட்டர் தூரத்திலே போயிட்டு வர வேணும் என்றால் அவங்களுடைய சொந்த நிதியிலே அவங்க போயிட்டு வர வேணும் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். எங்களுடைய தவிசாளரை போயிட்டு வர சொல்றாங்க. ஆனால் இப்படியான விடயங்களுக்கு போகும் பொழுது ஒரு பெண் ஊழியர்களை தவிசாளர் தன்னுடைய மோட்டார் பைக்கில் ஏற்றிட்டு போகலாமா? அப்ப இப்படியான முட்டாள்தனமான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களிலே ஒரு சிலர் பகிர்ந்திருந்தார்கள். இந்த வாகனங்கள் ஏனைய விடயம் என்ற புதிதாக இந்த வாகனம் கேட்கவில்லை. இது குறிப்பாக இந்த வாகனங்கள் வந்து அந்த காலப்பகுதியில் UN Ops நிறுவனத்தினால் SDDP என்ற நிகழ்ச்சி திட்டம் மற்ற மாவட்டத்தில் நடந்த UN Opsல SDDP என்ற அந்த நடந்த திட்டத்திலே வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள், அரசாங்கத்துக்கு எந்த செலவும் இல்லாம இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த வாகனங்கள் அந்த ப்ரொஜெக்ட் முடிந்து போகும் பொழுது கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற தமிழ் பிரதேச சபைகளிலே நகர சபையிலே வாகனங்கள் இல்லாத ஒரு பற்றாக்குறையின் காரணமாக குறைந்த ஒரு கட்டணத்துக்கு அந்த வாகனங்கள் அந்த நேரத்திலே பிரதேச சபையில் இருக்கிற மக்களுடைய வரிப்பணத்திலே எடுத்த வாகன அந்த காசுகளிலே வாங்கப்பட்ட வாகனங்கள். அப்ப இந்த வாகனங்களை இன்று பறிக்கிறதுடைய நோக்கம் இல்லாட்டி பறித்ததுடைய நோக்கம் எங்களுடைய பிரதேச சபைகளினூடாக சரியான சேவைகளை எங்களுடைய மக்களுக்கு வழங்க முடியாம போய்விடும் என்றது தெரிஞ்சுதான் செய்யப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் 5ஆம் மாதத்திலே இருந்து தொடர்ச்சியாக நாங்கள் அதாவது பிரதேச சபை தேர்தலுக்கு முதலே நாங்கள் இந்த விஷயம் அறிந்து நாங்கள் பேசியிருந்த நாங்கள். ஆனால் 5ஆம் மாதத்திலிருந்து இந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக சொன்னாங்க. நாங்கள் இந்த தவிசாருக்கு இதுல பறித்த வாகனத்தை நீங்கள் பறித்து போட்டு போகக்கூடிய ஒரு வாகனம் இருந்தாலும் பரவாயில்லை. நான் நேற்று 2 நாட்களுக்கு முன்பு ஒரு சபைக்கு போனது இருந்த வாகனத்தை பார்த்து நாங்கள் வாகனத்திலே சாரதிக்கு பக்கத்திலே இருக்கிறதுலே ஒரு பெரிய ரோட்டு ஒன்று இருக்கின்றது. அப்ப அதிலே நாங்கள் வாழைச்சேனை ஹார்பரோ இல்லாட்டி ஒரு ஹார்பருக்கு ஏன் ஆராய் போக இல்லை, இவங்க ஒரு கூட்டாக போகலாம்டா வாகனம் இல்லை என்று சொல்றார்கள். அப்ப இருந்த வாகனத்தையும் பறிக்கிறார்கள். ஆனா இதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னென்று சொன்னால் இந்த வாகனங்கள் பயன்படுத்தலே கூடிய செலவு போகின்றது என்று. ஆனால் கிழக்கு மாகாண ஆளுநர் இன்று வரைக்கும் மிக சொகுசான V8 வாகனம் ஒன்றை பயன்படுத்துகிறார். அப்ப இவங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் பாவித்தன்றது வேற விஷயம். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என்ன, செலவை குறைக்க போறோம், நாங்கள் வாகனங்களை பயன்படுத்த மாட்டோம், சம்பளம் எடுக்க மாட்டோம் என்றெல்லாம் வந்தார்கள். ஆளுநருக்கு வழங்கியிருக்கிற வசதிகளை பார்க்கும்போது அவர் V8 வாகனத்தை பாவிக்கின்றார். இந்த பிரதேச உறுப்பினருக்கு 15,000 20,000 ரூபாய் தான் சம்பளம் வழங்கப்படுது. அப்ப உங்களுக்கு தெரியும், இன்றைய 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளம் வழங்குறதுல அவர் சரி, அவர் ஒரு நாளும் தான் அந்த 20,000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு பெட்ரோல் அடிச்சு போனாலும் கூட இந்த பிரதேச சபைகளில் மக்களுடைய பொறுப்புகளை மேற்கொள்வதற்கு அவங்களுக்கு அந்த வாகனம் இல்லாட்டி செய்ய முடியாத ஒரு சூழல். இப்ப அரசாங்கம் திட்டமிட்டு இந்த தமிழ் பிரதேச சபைகளிலூடாக தமிழ் மக்களுக்கான சேவைகளை வழங்கக்கூடாதுன்றதை ஒரு அடிப்படையாக வைத்துதான் இந்த வாகனங்களை பறித்தார் என்றுதான் எங்களுடைய நிலப்பாடு. அதே நேரத்திலே எங்களுடைய தவிசாளர்கள் வந்து இந்த விடயம் சம்பந்தமாக கிழக்கு மாகாண ஆளுநரை சந்தித்திருந்தார்கள். கடந்த மாதம், கடந்த வாரமும் சந்தித்தார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இந்த வாகனங்களை தருவோம் என்று சொன்னார். அப்ப அந்த நேரத்தில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், எங்களுக்கு அதாவது ஒரு தவிசாளருடைய உத்தியோகபூர்வமான கடமைக்கு போறதுக்கு வாகனம் இல்லை. அந்த காரணத்தினால் தான் அவர்கள் அந்த டிராக்டர் உளவு இயந்திரங்களிலே வந்திருந்தார்கள். உண்மையிலே மோட்டார் பைக்லேயே வந்திருக்கலாம். ஆனால் மோட்டார் பைக்லேயே வந்து இந்த விடயத்தை சொல்லியிருந்தால் இந்த விடயம் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த வகையிலே தான் அவங்க அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றதின் அடிப்படையிலே அந்த உளவு இயந்திரங்களே வந்தார்கள். இதிலே முக்கியமான விஷயம், கடந்த காலத்திலே செலவுகளை குறைக்க போறோம் என்று வந்து நாங்கள் சம்பளம் எடுக்க வர மாட்டோம் என்று சொன்ன வந்த அமைச்சர்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான எரிபொருள் கட்டணத்தையும் எடுத்து அதே நேரத்தில் அமைச்சருக்கான எரிபொருள் கட்டணத்தையும் எடுத்திருக்கிறார்கள்.
ஊழல் ஒழிக்க போறோம் என்று வந்த சபாநாயகர் அவர்கள் இரண்டு கட்டணங்களையும் எடுத்து இப்ப விசாரணை போய் கொண்டிருக்கின்றது. அப்ப அதாவது சம்பளத்தை எடுத்து எடுக்க மாட்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு சம்பளத்தை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் சாதாரண பிரதேச சபை தவிசாளர்கள் தங்களுடைய சேவையை வழங்குவதற்கு தடையாக இந்த NPP அரசாங்கம் இருக்கின்றது. நான் அறிந்த நான் இன்றைய தினத்துடன் இந்த வாகனம் சம்பந்தமான விஷயம் ஒரு முடிவுக்கு வருவதாக அறிந்த நான். ஆனால் இது ஊடகங்களிலே போனது ஏதோ தமிழரசு கட்சியை சேர்ந்த தவிசாளர்கள் வாகனம் வேணும் என்று சண்டை பிடிச்சதாகத்தான் ஊடகத்திலே போனது. அப்படி இல்லை, தமிழரசு கட்சிக்கு தவிசாளருக்கு வாகனம் கொடுக்கவில்லை என்று சண்டை பிடிக்கிறார்கள். அதாவது பிரதேச சபைக்கு சொந்தமான UNOPS நிறுவனத்தால இலங்கை அரசாங்கம் பிரதேச சபைகளுக்கு, தமிழ் பிரதேச சபைகளுக்கு வளங்கள் வழங்கவில்லைன்றதுக்காக வழங்கிய ஒரு வாகனத்தை அரசாங்கம் செலவுகளை குறைக்க வேணுமென்றதுக்காக மீள பறித்திருக்கிறார்கள். சேவைகள் வழங்குவதற்கு எந்த வாகனமும் இல்லை. அதாவது சேவை வழங்குறதுக்கு வாகனம் இல்லை. நான் மிக தெளிவாக சொன்னேன் நான் எப்படியான சேவைகள் என்று. அதாவது வீட்டில இருந்து தவிசாளர் பிரதேச சபைக்கு போறதுக்கு வாகனம் கேட்க இல்லை, அந்த வாகனம் பிரதேச சபையிலே தான் இருக்கும், அந்த பிரதேச சபையில் இருக்கிற வேலைகளுக்கு தான் பயன்படுத்தப்படும். அப்ப இப்படியான போலியான செய்திகளை பரப்புவது உடனடியாக நிறுத்த வேண்டும். சுனில் ஹந்துன்ஹெத்தி அவர்கள் அப்பட்டமான பொய்களை நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். வாகனங்களை பறிக்கவில்லை என்றது பொய், வாகனங்களை பறிக்கவில்லை என்றது முற்றுமுழுதான ஒரு பொய். அதே நேரத்திலே எங்களுடைய சபையிலேயே வந்து குப்பை ஏற்றுறதுக்குரிய டிராக்டர் இல்லை, டிராக்டர் அவசியம் மேலதிகமாக வாங்க வேண்டும் என்று எங்களுடைய சபை உறுப்பினர்கள் சொன்ன பொழுது அதுக்கு நிதி இல்லை என்று சொல்ற அமைச்சர் குப்பாள்ற சேவையை வழங்குறதுக்கு சபை டிராக்டர் இல்லாமல் போய்விடும் என்று கவலைப்படுறார். கடந்த காலத்தில் இல்லாத போல இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பிரதேச சபையில இருந்து 20 வீதமா பிரதேச சபை ஊழியருக்கு வழங்க வேண்டிய சம்பளத்திலே 20 வீதமான சம்பளத்தை பிரதேச சபை வழங்க வேண்டும் என்று சட்டங்களை கொண்டு இருக்கிறார்கள். அப்ப மக்களுடைய வரி காசுல 20 வீதம், கடந்த காலத்திலே 1 லட்சம் ரூபாய் இருந்த பிரதேச சபைக்கு வருமானம், அதிலே 1 லட்சம் ரூபாயும் பிரதேசத்தில் இருக்கிற மக்களுடைய சேவைக்கு வழங்க போனால் இப்ப அரசாங்கம் தன்னுடைய கடமையிலே ஒரு 20 விதமானதை பிரதேச சபை தர வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த பிரதேச சபைகள் வைத்து மக்களுக்கு நாங்கள் சேவை வழங்க முடியாத அளவுக்கு இந்த சபைகளை வைத்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும் என்றதுக்காக அரசாங்கத்துடைய செயல்பாடை பற்றி சொல்வதற்காக தான் விசேடமாக இந்த ஊடக.